பேராசான் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் கருத்தரங்கத்திற்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில செயலாளர் ஐயா நேரு அவர்களே, நிகழ்ச்சியை இங்கே ஒருங்கிணைத்து இந்த ஒரு அருமையான தலைப்பு, ஒரு ஆழமான தலைப்பு, அந்த தலைப்பை வந்து நமக்கு கொடுத்தவங்க இன்னைக்கு நம்ம அண்ணன் தலைமை கழக செயலாளர், தலைமை கழக செயற்குழு உறுப்பினர் ஐயா செல்வம் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் முருகானந்தம் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் சுரேஷ் அவர்களே, இங்கே எனக்கு முன்னாலே உரையாற்றிய நமது ஆற்றல் மிகு தந்தை பெரியாரின் ஆற்றல் மிகு அறிவுத்தளம் என்ற தலைப்பிலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நமது பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் ஐயா பால்ராஜ் அவர்களே, அதை போலவே அடுக்கடுக்கான கருத்துக்களை அண்ணா எழுதிய நூல்களிலிருந்து அந்த நூல்கள் என்னென்ன என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்லி அமை அமர்ந்திருக்கின்ற நமது பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாநில செயலாளர் ஐயா வீர பழனிவேல்ராஜன் அவர்களே, எனக்கு பின்னாலே இங்கே அண்ணாவுடைய அறிவார்ந்த அரசியல் தளத்தை இங்கே நமக்கு அழகாக எடுத்துரைக்க வந்திருக்கின்ற திராவிட தமிழர் இயக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் ராம வைரமுத்து அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது கழகத்தின் மாவட்ட கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா திருப்பதி அவர்களே, ஐயா சடகோபன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற ஐயா நமது அழகர் அவர்களே, செல்லக்கிருஷ்ணன் அவர்களே, அண்ணன் பாக்கியம் அவர்களே, ஆட்டோ செல்வம் அவர்களே, இறுதியிலே நன்றி சொல்ல இருக்கின்ற அருமை தம்பி நமது தேவராஜ பாண்டியன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி மிக ஒரு ஆழமான ஒரு தலைப்பினை நமது அண்ணன் தந்திருக்கின்றார்கள். ஆற்றல் மிகு அறிவுத்தளம் அப்படின்றாங்க. அறிவுத்தளம், ஐயாவுடைய அறிவுத்தளம் என்பது இந்த நாட்டில் மற்றவங்களாம் வச்சிருந்த அறிவுத்தளத்தை காட்டிலும் மிக வன்மையானது, செம்மையானது. ஏன்னு சொன்னால் ஐயா வச்சிருந்த அறிவுத்தளம் வந்து மற்றவங்களாம் அறிவுனா அறிவு அறிவுக்காகவே என்று சொன்னவர்கள். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் மட்டும்தான் அறிவு, நீ எவ்வளோ நாள் படிச்சுட்டு போ, பெரிய எம்ஏ படிச்சிருக்க, பிஏ படிச்சிருக்க, பெரிய டாக்டர் பட்டம் வாங்கினவங்களாரு, இல்லை ஒரு விஞ்ஞானியார், என்ன நடந்துட்டு அது அடுத்தவனுக்கு பயன்படுதா, மக்களுக்கு பயன்படுதா, மக்களுக்கு பயன்பட்டால் மட்டும்தான் அந்த அறிவு சிறந்தது என்று சொ எடுத்து சொன்னவர் நமது ஐயா பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட அறிவை மட்டுமல்ல, அது அறிவு அந்த கருத்து அப்படின்னு மட்டும் இல்லை. அதுக்கடுத்து ஐயாட்ட கேட்டாங்க, ஐயா சொன்னார், என்னுடைய அறிவுங்கிறது வந்து என்னன்னா உண்மையின் மீது கட்டப்பட்டதுன்னார். அவர் என்னன்னா அவருடைய கருத்து வந்து உண்மை மீது கட்டப்பட்டது. அதே அந்த ஆற்றல் மிகு அறிவு எங்கேருந்து வந்துச்சுன்னா உண்மையிலிருந்து வந்துச்சுன்னு சொன்னார். அந்த உண்மையிலிருந்து வந்துச்சுன்னு சொன்னதோடு மட்டுமல்லாமல் அவர் ஒரு பதிப்பகம் வச்சார். அந்த பதிப்பகத்துக்கு பேர் என்னாச்சுன்னா உண்மை விளக்க படிப்ப பதிப்பகம் அப்படின்னு பேர் வச்சார். ஒரு இதழ் ஆரம்பிக்கிறார். அந்த இதழுக்கு பேர் என்ன அப்படின்னா உண்மை அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஏன்னா உண்மை, நேர்மை, ஒழுக்கம், நுண்ணோக்கு, தொலைநோக்கு, தன்னம்பிக்கை, மனிதநேயம், அதுதான் தந்தை பெரியாருடைய ஆற்றல் மிகு அறிவுத்தளம் அப்படின்னு சொன்னா அதுல இது எல்லாம் இருக்குது. அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் ஐயாட்ட எடுத்து பார்க்கலாம். திருவள்ளுவரை பத்தி பேசும்போது ஐயா என்ன சொல்றாரு, மற்றவங்களாம் நம்ம எல்லாரும் சொல்லுவோம் திருவள்ளுவர் வந்து இப்படி சொன்னாரு, அது மாதிரி நீங்களும் நீங்க அவர் சொன்னது கேட்பவர் வாழ்ந்திருக்கிறார், இவர் சொன்னது கேட்பவர் நடந்திருக்கிறார், அவர் சொன்னது எப்படியோ அப்படி நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவரை சொல்லும்போது அப்படியே சொல்லியிருக்கோம். நம்ம ஐயாட்ட போய் கேட்டால் ஐயா என்ன சொல்றாரு, ஐயா பேசும்போது பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு, நம்மளை போலதையா திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு இந்த கருத்தை அப்படிங்கிறார். அப்படி ஒரு ஆற்றல் மிக்கவர். அப்படி சொன்னவர் மட்டும் இல்லை, அது அதை வந்து நீங்க கூர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்றாரு, எப்பொருள் நீங்களா கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த இதை, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் ஐயா சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம், யார் யாரெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதில் எல்லாம் நீ மெய்ப்பொருளை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் பெரியார் ஐயா அழுத்த திருத்தமாக சொல்றாரு, உனக்கு முன்னோர்கள் சொன்னாலும் சரி, சாஸ்திரம் சொல்லிச்சுனாலும் சரி, வேதம் சொல்லிச்சுனாலும் சரி, இன்னும் யார் யாரெல்லாம் வெங்காயம்லாம் சொல்லிச்சுனாலும் சரி, அதெல்லாம் விட்டுட்ட நானே சொன்னேனாலும் சரி அப்படிங்கிற வார்த்தையை வந்து தந்தை பெரியார் தான் இந்த தமிழ் உலகத்திலே பயந்தார். நான் சொன்னேன்னா அதையும் நீ யோசனை பண்ணி பாரு, அதில் உள்ள மெய்ப்பொருளையும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி திருவள்ளுவருக்கு ஒருபடி மேலே நின்று சொன்னவர் நமது ஐயா தந்தை பெரியார் அவர்கள். அப்படி அவருடைய அறிவுத்தளம் நின்று கொண்டே போயிடும். அது மேலதான் அது மாதிரிதான் இந்த அகிம்சை அப்படிங்கிறதுல நம்ம காந்தியடி காந்தியடிகள் அகிம்சை அகிம்சைன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அகிம்சையை காங்கிரஸ்காரங்க என்னைக்காவது கடைபிடிச்சிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம ஐயா பெரியார் ஐயா கேட்கிறார். ஏன் அப்படி கேட்கிறாருன்னா, பெரியார் ஐயா சொல்றாங்க, ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கூட்டம் நாங்கள் நடத்திருப்போம். நம்ம காங்கிரஸ் இருந்து பிரிஞ்சு வந்த பின்னாடி, சார் மன்னிக்கணும், நாலாயிரம் ஐயாயிரம் கூட்டம் நடத்தியிருப்போம். அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐநூறு பேர்லேருந்து இருபதாயிரம் பேர் வரைக்கும் கலந்துருப்பாங்க. அப்படிப்பட்ட கூட்டங்களை நாங்கள் நடத்தியிருக்கோம். அந்த ஐயாயிரம் கூட்டத்தில் ஏதாவது ஒரு கூட்டத்திலேயாவது இந்த காங்கிரஸ்காரங்க வந்து மண்ணரி மண்ணள்ளி எரியாத, கல்லி கல்ல கல்லால் எரியாத, சாணத்தை எரியாத, மலத்தை எரியாத, முட்டையில வந்து மலத்தை வச்சு எரியாத, அப்படி கலவரம் செய்யாத ஒரே ஒரு கூட்டம் இருக்கா அப்படின்றாரு. பெரியார் இப்படி கேட்கும்போது என்ன செய்வார்னா, பெரியார் கேட்கும்போது ஏதாவது ஒன்று சொல்லும் போதோ கேட்கும்போது என்னன்னா அதை திரும்ப வேற யாரும் வந்து கேட்க முடியாத அளவுக்கு அந்த வார்த்தைகளை வந்து சொல்லுவார். அப்ப சொல்லும்போது மூணு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, காலித்தனம் செய்யாத, செய்ய முயற்சிக்காத, செய்ய எண்ணாத. ஒண்ணு காலித்தனம் செய்யணும்னு நினைச்சு செஞ்சிருப்பேன், இல்லைன்னா என்னன்னா மனசுக்குள்ள இருந்து காலித்தனம் செய்யணும்னு, அதாவது செய்ய முயற்சி பண்ணிட்டு கையில கல்லை வச்சுட்டு எரியாம இருந்திருப்பேன். இன்னொன்னு என்னன்னா கல்லையும் எடுத்திருக்க மாட்டேன், உட்காந்துருப்பேன், ஆனா மனசுக்குள்ள செஞ்சே தீரணும் அப்படின்னு நினைச்சிருப்பேன். அப்படி செய்யாம இருந்த ஒரு கூட்டமாவது இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி கேட்ட அதுதான் அவருடைய ஐயாவுடைய ஆற்றல் மிகு அறிவுத்தளம் அப்படின்னா என்னன்னா, அவருக்கு மனசுக்குள்ள அந்த அவங்க அவங்க என்னென்ன செஞ்சாங்கிறத அவர் அவ்வளவு உள்வாங்கி வச்சிருக்காரு. திரும்ப சொல்லும் போது அப்படி சொல்றாரு. அந்த கேள்விக்கு யாருனாலும் அவர் ஐயா ஒரு கேள்வி கேட்டாருன்னா அது யாரும் பதில் சொல்ல முடியாது. ஐயா அவங்க பேசும்போது சொன்னாங்க, நம்ம பாலாஜியா பேசுன்னு சொன்னாங்க, சனாதனம்ங்கிற ஒரு வார்த்தை அது வந்து சாதி ஏற்றத்தாழ்வுகளை நமக்கு வந்து சொல்லுது, அது அதில் இருக்கக்கூடிய பேதங்களை சொல்லுது. நான் பெரியார் ஐயாட்ட போய் பேதம்னா என்னன்னு கேட்டால் நம்மளாம் என்ன சொல்லுவோம்? அவர்கிட்ட கார் இருக்குது, என்கிட்ட கார் இல்லை. இவர் படிச்சிருக்காரு, எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்காரு, எங்களால் படிக்க முடியல. இல்லை அவர் பெரிய மாடி வீடு கட்டியிருக்காரு, எனக்கு கட்ட முடியலை. இதுதான் எங்கள் பேதம் அப்படின்னு நம்ம எல்லாரும் வழக்கமாக சொல்லி பழகிருப்போம். பெரியார் ஐயாட்ட போய் கேட்டாங்க. பெரியார் ஐயா சொன்னாங்கன்னா, யார்கிட்ட இது என்ன இருக்குது என்ன இல்லைங்கிறதெல்லாம் பேதத்துக்கு அடிப்படை கிடையாது. ஒருத்தர்கிட்ட ஏதாவது ஒன்று இருக்கணும், அது அடுத்த விட்ட இல்லாமையே இருக்கணும், அப்பத்தே அது பேதம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னார். நமக்கு பின்னாடி முதுகுல வந்து ஒரு கை இருந்துச்சுன்னா நம்ம தலையை சொரிஞ்சுக்கலாம், அதை வேற வேற வேலைக்கெல்லாம் கூட பயன்படுத்திக்கலாம். ஆனால் யாராவது அப்படி என்னைக்காவது நினைச்சு நம்ம மனசுக்குள்ள சங்கடப்பட்டிருக்கோமா நம்ம அப்படின்னு கேட்டார் பெரியார் ஐயா. அப்படி அப்படி சங்கடப்படலை, ஏன்னா அது இப்படி யாருக்கும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மூணாவது கைங்கிறது யாருக்குமே இல்லை. அப்ப நம்ம எது பேதத்தை உண்டு பண்ணுதுன்னா, ஒருத்தர்கிட்ட இருக்கிறது அடுத்த வீட்டை இல்லாம இருக்குது, அதுதான் பேதத்தை உண்டு பண்ணுது. அந்த பேத நிலையை ஒழித்தோம்னாத்தான் நமக்கு வந்து மன நமக்கு வந்து மன நிறைவு மகிழ்ச்சி வருங்கிற ஐயா அவங்க சொல்றாங்க. இந்த மனித வாழ்வினுடைய உச்சம் என்ன அப்படின்னா அது வந்து மன நிறைவுங்கிறாங்க. நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளாம் பெரிய பொதுத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம இல்லை, நேற்று நின்று முப்பது பேர் நாற்பது பேர் உயிரை வாங்கிட்டு போனவங்க கூட என்ன சொல்றேன் நினைச்சுக்கிறீங்க, மனசுக்குள்ள நினைச்சுக்கிறீங்கன்னா நம்மளாம் பொதுத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பெரியார் ஐயா சொன்னாங்க, நான் பொதுத்தொண்டு செய்யலை. பெரியார் ஐயா சொல்றாங்க, நான் பொதுத்தொண்டு செய்யலை, நான் ஏதோ சாதனை செஞ்சதா நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. நான் என்ன செய்யறேன்னா, என் மனசுக்கு எது நிறைவாக இருக்கிறதோ அதை நான் செய்கிறேன், அதைத்தே எப்பயுமே செஞ்சிருக்கேன். நான் பிறந்திருந்து செஞ்சதெல்லாம் என்னன்னா, என் மனசுக்கு எது நிறைவாக இருக்கிறதோ அதை செய்திருக்கேன். அதை போய் நான் தொண்டு செஞ்சேன், சாதனை செஞ்சேன், உங்களுக்கெல்லாம் உதவுனேன் நீங்க சொல்றீங்க, நான் அப்படிலாம் ஒன்றும் பெருசாக எதுவும் செஞ்சிடல அப்படின்னு சொன்னவர் வந்து ஐயா அவர்கள். அதுதான் அவருடைய ஆற்றல் மிகு அறிவுத்தளம் எங்கே இருக்குன்னா அவங்களுடைய நுண்ணோக்கி பார்வையில் இருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய தொலைநோக்கு பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா அவங்க வந்து நிறைய அவர்களுடைய ஒவ்வொரு செய்தியையும் நமக்கு அந்த இதில் இருக்கும்போது வந்து பெல்லாரி பெல்லாரி சிறையில் ஐயா அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு பல்வேறு வகையான அவங்களுக்கு ஒரு நோய்கள் வருது. அப்படி வரும்போது வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க அந்த நோய்களை பற்றியெல்லாம் அடுக்கடுக்காக நமக்கு சொல்கிறாங்க. அப்படி இப்படி சொல்லி நமக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு நிலைமை நாம் இருக்கணும் அப்படின்னா, அந்த ஒரு போராட்டம் அப்படின்னு செய்யணும்னா அதை பற்றி சொல்கிறாங்க. போராட்டம் வந்து வேண்டுமா வேண்டாமா, ரெண்டு கேள்விதான் இருக்குது. போராட்டம் வந்து வேண்டுமான்னு பார்க்கணும், இல்லைன்னா வேண்டாமான்னு பார்க்கணும். அந்த போராட்டம் செஞ்சிட்டோம்னா நம்ம நம்ம வந்து அதில் ஜெயிப்போமா தோப்போமா பார்க்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, போராட்டத்துக்குரிய தேவை இன்னைக்கு இருக்கா இல்லையா, அப்போ நம்ம செய்யணுமா வேணாமா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். போராட்ட களத்தில் நமக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு மனசுக்கு மனசுக்குள்ள நினைச்சோம்னா நம்மளால செயல்பட முடியாது, ஒழுங்காக செயல்பட முடியாது, அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாதுன்னு சொல்லி ஒவ்வொரு போராட்டத்தையும் நடத்தினாங்க. ஆனா எல்லா போராட்டத்திலையும் தந்தை பெரியார் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதுதான் சரித்திரம். அது அவருடைய ஆற்றல் மிகு அறிவுத்தளத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. அதே போலத்தான் ஐ அவங்க வந்து பல செய்திகளை வந்து அவங்களுடைய வாழ்க்கையில வந்து என்ன வேற பல செய்தி செய்திகளிலிருந்து அவங்க இதிலிருந்து சொல்லணும். அவங்க வந்து இந்த காங்கிரஸை விட்டு வெளியே வந்தாங்க வெளியே வந்தாங்க அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ஒவ்வொரு மாநாட்டிலையும் தீர்மானத்தை கொண்டு வராங்க. எதுனா கொண்டு வராங்க அப்படின்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், பார்ப்பனர் அல்லாத மக்கள், அவங்களுக்கு நூற்றுக்கு ஐம்பது பேருக்கு இன்னைக்கு இன்னைக்கு கேட்டு இன்னைக்கு நம்ம வாங்கிக்கிட்டு இருக்க இடஒதுக்கீட்டுலாம் கிடையாது. அவங்க சொல்றதுன்னா நூற்றுக்கு ஐம்பது பேருக்கு ஐம்பது சதவீதத்தை வந்து பார்ப்பனர்களே வச்சுக்கோங்க, மீதி இருக்க ஐம்பது சதவீதத்தை எங்கள் தமிழ் மக்களுக்கு, எங்கள் பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு, மற்றவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு நீங்கள் கொடுப்பீங்கிறத உறுதியை எங்களுக்கு கொடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் தீர்மானங்களை கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்த தீர்மானத்துக்கு பின்னாடி அந்த அந்த தீர்மானத்தை கொண்டு வர முடியாது என்று ஆகிவிட்ட பின்னாலே நான் இந்த காங்கிரஸை விட்டு வெளியேறேன் அப்படின்னு எழுதுறாரு. அப்போ வெளியேறி வரும்போது என்ன செய்யறாரு, ராஜாஜி கூப்பிட்டு, ஐயா அதெல்லாம் வெளியே போகாதீங்க, நீங்கள் பார்த்து கொஞ்சம் உங்கள் முடிவை கொஞ்சம் மறுசீலனை பண்ணுங்க, மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படிங்கிறார். அவர் இல்லைங்க, நான் முடிவு எடுத்துட்டேன், போயிட்டு வரேன், நான் இனிமேல் இந்த காங்கிரஸில் இருக்க முடியாது. இல்லை இல்லை, நீங்கள் காங்கிரஸில் இருங்க, நீங்கள் கதச்சட்டையெல்லாம் போட வேணாம், நீங்கள் வந்து எங்களோட க கட்சி தலைமையில் அதெல்லாம் இருக்க வேணாம், உறுப்பினராக மட்டும் நீங்கள் இருந்துக்குங்க, நீங்கள் வேலையெல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம். நான் அந்த இந்த நீங்கள் கதச்சட்டை போடாமல் இருக்கிறதுக்கும் மற்ற வேலையெல்லாம் பார்க்காம இருக்கிறதுக்கும் நான் மற்ற கூட சொல்லி உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு வந்து நான் அனுமதி வாங்கி தரேன், நீங்கள் இருங்க அப்படிங்கிறார். அதெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பெரியாரியா சொல்றாரு. பெரியாரியா விட்டு அப்படி முதல் அதாவது கெஞ்சுவது இல்லைன்னா மிஞ்சுவது, அதுதான் பார்ப்பனருடைய அவருடைய செயல், அவங்களுடைய தந்திரம் வந்து அதே. இதெல்லாம் சொல்லி கெஞ்சி பார்த்தவர் அப்புறமா என்ன சொல்றாரு, இது வந்து காங்கிரஸ் அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு, இது பெரிய மலை. யார் சொல்றா? ராஜாஜி சொல்றாரு, இது ஒரு பெரிய மலை, அந்த மலையை போய் மோதணும்னு நினைக்கிறீங்க நீங்க. இப்ப நாயக்கர்வால் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க அப்படின்னாரு. ஐயா வந்து ரொம்ப சர்வசாதாரணமா சொல்றாரு, ஐயா அது மலையா இருந்துட்டு போகுது, நான் மயிராவே இருந்துட்டு போறேன், என் மயிரை போட்டு அந்த மலையை எதிர்க்கிறேன், வந்தா மலை போனா மயிறு என்று சொல்லிவிட்டு வந்தார். இன்னைக்கு வந்து மலை வந்து ஐயாவுடைய காலடியில் நின்றுட்டு ஐயா தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொன்னார்களோ, எந்த சமூக நீதி தத்துவத்தை சொன்னார்களோ, எந்த வர்ணாசிரம ஒழிப்பை சொன்னார்களோ, அதை இன்றைக்கு காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு அதை நாடு முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய காலகட்டத்தில் நான் இன்றைக்கு இருக்கிறது. அது ஐயாவுடைய ஆற்றல் மிகு அறிவுத்தரம். அப்படி அந்த ஐயாவுடைய இதை பார்க்கணும். அது மாதிரி தான் ஆசிரியர் அடிக்கடி சொல்லுவாங்க நமது தமிழ் தலைவர் அவர்கள், ஐயா பேசக்கூடிய ஒவ்வொரு கட்டுரைகளையும் நாம் படித்து பார்க்கும்போது அதை என்ன செய்யணும், ஒரு தடவை படிச்ச தடவை விட்டுறக்கூடாது, ரெண்டு தடவை மூணு தடவை படிக்கணும். அதை அப்போதே அதில் உள்ள இது அதனுடைய பொருள் நமக்கு புரியும். அவருடைய எழுத்துல வந்து பெரியார் ஐயா எழுதியிருக்கிற கட்டுரைகளாக இருக்கட்டும், அறிக்கைகளாக இருக்கட்டும், விளக்கங்களாக இருக்கட்டும், அதை ஒரு முறை படித்தால் மட்டும் போதாது. ஒரு இலக்கியத்தை படிப்பது போல, ஒரு கவிதையை படிப்பது போல ஒரு முறைக்கு மறுமுறை அதை மீண்டும் மீண்டும் படிக்க வேண்டும். அதில் உள்ள ஒரு வார்த்தையை எடுத்து விட்டால் கூட அதற்கு உரிய பொருள் மாறிவிடும் என்று சொல்வார்கள். அதுபோல அவருடைய எழுத்து, அவருடைய அறிவார்ந்த எழுத்து என்பது ஆயிரம் பொருள்கள் உள்ளடங்கியதாக இருக்கும். வெறும் அழகுக்காக, வெறும் மோனைக்காக, வெறும் எதுகைக்காக, வெறும் அலங்கார அலங்காரத்திற்காக அவர் எழுதியதில்லை, பேசியதில்லைன்னு நம்முடைய தமிழ் தலைவர் ஆசிரியர் அவர்கள் பதிவு பண்றாங்க. ஏதோ கவிஞர்கள்லாம் எழுதுற மாதிரி ஏதோ எதுகைக்காண்டி என்னத்தையாவது எழுதிட்டு போயிட மாட்டாங்க. எங்களை போன்றவர்கள்லாம் எழுதுறதுல பாதி உண்மை இருக்கலாம், பாதி பொய் இருக்கலாம், பாதி அழகுக்காக இருக்கலாம். ஆனால் தந்தை பெரியார் பேசியதிலும் எழுதி எழுதியதிலும் அது வந்து முழுக்க முழுக்க பொருள் சார்ந்ததாகத்தான் இருக்கும். அது மக்களின் உள்ளத்தை தொடக்கூடிய ஆழமான கருத்தை மட்டுமே ஐயா அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். தலைமை என்பதற்கு அவருக்கு இருந்த அடையாளம் அவருடைய பேச்சாற்றல், எழுத்தாற்றல், கருத்தாற்றல் என்பதை விட அவருக்கு இருந்த துணிவு தான் அதிலே மிக முக்கியமான விஷயம் ஒன்று. அதை மட்டும் சொல்லி இந்த என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். ஐயா அவங்க வந்து உடம்பு முடியாம வந்து அந்த கடைசி காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு அந்த டிசம்பர் பதினேழாம் தேதி உங்களுக்கெல்லாம் நீங்கள் பல முறை நம்ம எல்லாரும் அதை பற்றி பேசியிருப்போம், கேட்டிருப்போம். ஐயா அவங்க தியாகராய நகர் கூட்டத்தில் வந்து ஐயா அவர்கள் வந்து பேசுகிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது ஐயா அவர்களுக்கு வலி ஏற்படுகிறது. அந்த வலி ஏற்பட்டவுடன் ஐயா அவர்களை கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. அங்கே ம மருத்துவமனையில் சென்னையில் சேர்த்தோன்னு அவங்க சொல்கிறாங்க, பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வந்து வேலூருக்கு கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வேலூர் மருத்துவமனையில் கூட ஐயா சேர்த்தாச்சு. அது வரைக்கும் வந்து ஐயாவுக்கு வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, சாப்பிட்றாங்க, பேசுகிறாங்க, எல்லாம் செஞ்சுக்கிறாங்க. மறுபடியும் இருபதாம் தேதியும் ஐயா அவர்கள் சுயநினைவோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி ஒன்றாம் தேதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இருபது இருபத்தொன்னுல போய் ஐயாட்ட போய் கேட்குறாங்க, இந்த இருபத்தி மூணாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதியெல்லாம் சுற்றுப்பிரயாணம் ஏற்கனவே நம்ம வச்சுருந்தோமே, அதை வந்து நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சோம்னு சொல்லி செய்தியை போடலாம்னு நினைக்கிறோம், அதை ஐயாட்ட சொல்லிட்டு போடலாம்னு நினைக்கிறேன். நம்ம தமிழ் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் கேட்குறாங்க. மற்றவர்களும் அவரோட கூட இருக்காங்க. பெரியார் ஐயா சொல்றாரு, கூட்டத்தில் போய் நீ பேச போறியா, நான் பேச போறேனா, அதை எதுக்கு தள்ளி வைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா அவர்கள் கேட்குறாங்களா. அப்படி கேட்ட மறுநாள் தான் தந்தை பெரியார் அவர்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி அவர்கள் அந்த சுயநினைவை இழந்த நேரமாக மாறி கோமா நிலையில் மாறி இருபத்தி நாலாம் தேதி காலை ஏழு மணிக்கு ஐயா அவர்கள் இறந்து போகிறார்கள். அப்படி தன்னுடைய வாழ்நாளிலே அவருடைய கடைசி மூச்சு அடங்கும் வரைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த இருபத்தி நாலு இன்ட்டு செவன் சொல்லி எல்லாத்தையும் விளம்பரம் போடுற மாதிரி அவங்க எல்லாத்தையும் நான் ஆயுள் முழுவதும் ஆயுள் முழுவதும் சொல்லுவாங்க. உண்மையாகவே அவருடைய வாழ்நாள் முடிகின்ற வரையிலே நமது அவருடைய ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் இந்த மக்கள் வாழ வேண்டும், தமிழ் மக்கள் வாழ வேண்டும், அவர்கள் மானமும் அறிவும் பெறணும். அந்த மானம் அறிவு என்பதற்கு மட்டும் என்னன்னா, மானங்கிறது என்னன்னா நான் யாருக்கும் அடிமை இல்லை என்று நினைப்பது, அந்த உணர்வை பெறுவது மானம். அறிவு என்பது எனக்கு கீழும் யாரும் இல்லை என்று நாம் நினைக்கிறது தான் அந்த அறிவு. அந்த மானமும் அறிவும் நாம் மட்டுமல்லாமல் இந்த மனித இனம் முழுவதுமே பெற வேண்டும் என்று அவருடைய ஆற்றல் மிகு அறிவுத்தனம் நமக்கு சொல்லி இருக்கின்றது. அதை நமது வாழ்நாளெல்லாம் கடைபிடிக்க நமக்கு சொல்லித்தரக்கூடியவராக நமது நமக்கு கிடைத்திருக்கிறவர் அன்னை மணியம்மையாரை ஐயா அவர்கள். ஏன்னா ஆசிரியர் சொல்றாங்க, பெரியார் அந்த போய் கேட்டோம்னு சொன்னாங்களாம், திராவிட சமுதாயத்தை மானமும் அறிவும் மிக்க சமுதாயமாக மாற்றுகின்ற தொண்டைத்தான் நான் செய்கின்றேன். இந்த தொண்டை செய்வதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதோ இல்லையோ, வேறு யாரும் செய்ய முன்வராத காரணத்தினால்தான் அதை என் தோள் மீது போட்டுக்கொண்டு செய்கிறேன். இந்த ஒரு தகுதி மட்டும் எனக்கு போதும் என்று நினைக்கிறேன் என்று தந்தை பெரியார் சொன்னாங்க. அந்த பெரியார்கிட்ட வந்த மணியம்மையார் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, இந்த பெரியாரை பேணக்கூடிய அந்த அந்த தொண்டை செய்வதற்கு வேறு யாருமே இல்லை என்ற காரணத்திற்காகத்தான் நான் வருகிறேன் என்று சொல்லி மணியம்மையார் அவர்கள் வந்தார்கள். அந்த மணியம்மையாருக்கு அடுத்து தந்தை பெரியாரும் மணியம்மையாரும் அடையாளம் காட்டிய நமது தமிழ் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் இன்றைக்கு தொண்ணூத்தி ரெண்டு வயதிலும் தொடர்ந்து இந்த பணியை யார் செய்தாலும் செய்யாவிட்டாலும் நான் செய்வேன் செய்வேன் என்று செய்து கொண்டிருக்கின்ற செய்து கொண்டிருக்கிறவாக நமது ஐயா அவர்கள் நமக்கு கிடைப்பதற்கும் காரணம் நமது தந்தை பெரியார் அவருடைய தொலைநோக்கு தான் என்பதை சொல்லி அவருடைய ஆற்றல் மிகு அறிவுத்தளத்தை பற்றி பேச கிடைத்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை.